அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க. இந்த வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறது குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் குரு பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது மூன்று அப்படின்னு வருது. இந்த தேதியிலும், அதாவது இன்னைக்கு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி மற்றும் மாதம் பார்த்தீங்கன்னா மூணு, இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு மூன்று அப்படிங்கிற சேர்க்கை வந்து கிடைக்குது. அதனால இந்த நாளில் கையில் ஒரு சிஜில் சிம்பிளை வரைவதன் மூலமாகவே வற்றாத பணவரவு பெருகும் என்பது குறித்தும் நகை சேரும் என்பது குறித்தும் காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கூட உடனேவே அந்த சிம்பிளை உங்களுடைய இடது கையில் வரைஞ்சிக்கோங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. இது வந்து சித்தர் குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பரிகாரம், பண வரவிற்கு உண்டான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரே ஒரு வெற்றிலையை பயன்படுத்தி செய்ய வேண்டிய அற்புதமான தாந்திரீக பரிகாரம். ஒருவேளை இன்னைக்கு உங்களால் அந்த பரிகாரத்தை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை தாராளமாக செஞ்சு பலனடையலாம். மேலும் பங்குனி உத்தரம் என்னைக்கு வருது? மார்ச் மாதம் இருபத்தி நாலாம் தேதியா இருபத்தி அஞ்சாம் தேதியா, எந்த அன்னைக்கு விரதம் இருக்கணும், எந்த அன்னைக்கு தாலி கயிறு மாற்றணும் அப்படிங்கிறது குறித்து நிறைய பேர்த்துக்கு நிறைய சந்தேகங்கள் வந்து இருக்கும். அது எல்லாத்துக்குமே தீர்வு கொடுக்கும் வகையில தான் நேற்றே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரியும். அதனால் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. மேலும் நாளைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷம் வந்து இருக்கு. அதுவும் வளர்பிறை பிரதோஷம். பங்குனி மாதத்துல வரக்கூடிய முதல் பிரதோஷமே நமக்கு வளர்பிறை பிரதோஷமா வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். பிரதோஷம் அப்படிங்கிறது மாதத்துல ரெண்டு முறை வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு. இந்த நாள்ல வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடமும் நம்ம வேண்டி பெற்றுக்கொள்ளலாம். அதே போல நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் தீரணும் தேயணும்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் தேய்பிறை பிரதோஷ நாள்ல இவங்க கிட்ட வேண்டி நம்முடைய கஷ்டங்களை போக்கிக்கலாம். பிரதோஷ வேலை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கிற நேரங்க. இந்த நேரத்துல சிவாலயத்திற்கு செல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அருகம்புல், வில்வ இலை, செவ்வரளி பூ இது மாதிரி நீங்க வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மேலும் பிரதோஷ வேலையில கோவிலுக்கு சென்றோம் அப்படின்னா அங்க மற்ற தெய்வங்களுடைய அருட்பார்வையும் நம்ம மீது விழும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா தெய்வங்களும் சிவபெருமானை தரிசிப்பதற்காக பிரதோஷ நாளில் சிவபெருமான் கோவிலில் தான் இருப்பாங்களாம். அந்த நேரத்தில் நாமளும் கோவிலுக்கு போகும்போது அவங்களுடைய அனுகிரகமும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும். மேலும் உங்கள் ஊரில் பக்கத்துலேயே கோவில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் கூட இந்த பிரதோஷ நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சு ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனைகளை சிவபெருமான் ஏற்றுக்கிட்டு நிறைவேற்றி வைப்பார். மேலும் இந்த முறை வெள்ளிக்கிழமை இந்த பிரதோஷம் வரதுனால சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சுகபோக வாழ்வு அள்ளித்தருவர் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு உகந்த கிழமைங்கிறது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை பொருளாதார ரீதியாக யாருக்கெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க எல்லாம் வந்து நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கலாம். அதாவது வேலையில் இன்க்ரிமெண்ட் வேணும், ப்ரமோஷன் வேணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நிறைய பணம் சேர்த்தணும், நிறைய நகை சேர்த்தணும், மேலும் நம்ம வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்லாம் நினைப்போம் இல்லையா? அவங்கெல்லாம் இந்த பிரதோஷத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கோரிக்கைகள் மிக விரைவிலேயே நிறைவேறும். சரி, இது வரைக்கும் பார்த்தது பிரதோஷ நாளில் என்னென்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது குறித்தும் அதனுடைய சிறப்புகளை குறித்தும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம நிலைவாசல்ல தெளிப்பதன் மூலமாக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை அப்படிங்கிறது நீங்கி, பணத்தடைங்கிறது நீங்கி, கஷ்டங்கள் அப்படிங்கிறது நீங்கி தாராளமான பணவரவு ஏற்படும். மேலும் வீட்டில் எப்போதுமே சந்தோஷம் மகிழ்ச்சி வந்து நிலவும். அது என்ன அப்படின்னு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை செய்யறதுக்கு பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா நீங்கள் பூஜை அறைக்கு போகக்கூடாது, தீபம் ஏற்றக்கூடாது. ஆனால் பணவரவுக்குண்டான இந்த முறையை நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். மேலும் இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறதும் நல்ல பலனை கொடுக்கும். இல்லை நாங்கள் நாளைக்கு தான் செய்வோம் அப்படிங்கும்போது நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பொருளால் நம்முடைய நிலைவாசலை வந்து நம்ம சுத்தம் பண்ண போகிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே காலையிலேயே வாசல் கூட்டி தண்ணீர் தெளித்து கோலமிடும் பழக்கம் இருக்கும். ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா மாலை வேலை தான் மகாலட்சுமி வழிபாடு செய்வாங்க. அந்த நேரத்தில் கூட்டி பெருக்கிக்கலாம், அந்த நேரத்தில் வாசல் தெளித்து கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. அது உங்களுடைய பழக்கம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொம்போ டம்ளரோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து சில்வர், காப்பர், செம்புன்ட்டு எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. நல்லா கழுவிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இதில் வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணீர் வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க, இல்லைன்னா பைப்பில் வர தண்ணீரையை கூட பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாணயமாக கருதப்படுது.
மேலும் எதனுடைய ஆரம்பமும் பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படிங்கிறதுல இருந்தா தொடங்குது. அப்ப நம்ம வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கும் போதும் இந்த இடத்துல நாம ஒரு ரூபாயை பயன்படுத்தும் போது அது ஒரு கோடி ரூபாயா மாறுவதற்கு கூட வாய்ப்பு ரொம்பவுமே அதிகம். இந்த நாணயத்தை முதல்ல சாதாரண தண்ணியில கழுவிட்டு அதன் பிறகு நீங்க இதுக்குள்ள வந்து போடுங்க. அதன் பிறகு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவு தேவைப்படுது. இதுக்கு நீங்க பூஜை அறையில பயன்படுத்துகிற மஞ்சள் தூள் எடுத்துக்கிட்டாலும் சரி, கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சமையல் அறையில பயன்படுத்துகிற மஞ்சள் தூள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுதுங்க. அந்த பச்சை கற்பூரம் சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா ரெண்டு அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்று போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். நல்லா நுணுக்கி பவுடர் மாதிரி பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளவே தாங்க. இந்த மூன்று பொருளும் தான் ஒன்றா இருக்கணும்னு நான் சொன்னது. இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மூடியை வச்சு மூடிட்டு உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், குபேர மூலைன்னு சொல்லும் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் யார் கை கால் பட்டும் சிந்தாத மாதிரியும் கீழே விழுகாத மாதிரியும் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களால் அந்த இடத்துல வைக்க முடியல அப்படிங்கும்போது நீங்கள் கிச்சன்ல எங்கேயாவது சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. திரும்பவும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் காலையிலேயே செய்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா இப்போவே கூட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் எப்போ வந்து வாசல் தெளித்து கோலம் இடணும்னு பிளான் வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த தண்ணீரை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு இப்போ நாளைக்கு காலையில் எழுந்த உடனேயுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதில் இருக்குது இல்லையா அந்த ஒரு ரூபாய் நாணயம், அந்த நாணயம் பார்த்தீங்கன்னா விடிய விடிய நல்ல ஒரு தெய்வீக சக்தியை உருவேற்றி வச்சுருக்கும். ஏன்னா பச்சை கற்பூரங்கிறதே பண வரவை அதிகப்படுத்தி தரது தானே. மேலும் மஞ்சள் தூளும் இருக்குது இல்லையா, அதனால மங்களத்தை தருகின்ற இந்த மஞ்சளோடும் பச்சை கற்பூரத்தோடும் இருக்கிறதுனால இது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும். இந்த காசை எடுத்து நீங்கள் உங்களுடைய பீரோலையோ பர்ஸ்லையோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கணும். அடுத்து இந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, இந்த தண்ணீர் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய நிலைவாசல் படியை முதல்ல வந்து தொடச்சி சுத்தம் பண்ணுங்க. நிலைவாசல் கதவியை சுத்தம் பண்ணுறதுனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். அது மாதிரியும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்கிற தண்ணீரை நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போடுவீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணீரோட கலந்து உங்களுடைய வாசலை வந்து கழுவி விடுங்க. அதன் பிறகு நீங்கள் கோலம் போடுங்க. ஏன்னா எந்த ஒரு நல்ல விஷயமாகட்டும் கெட்ட விஷயமாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலைவாசல் வழியாக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வரும். அப்படி இருக்கும்போது நாலு பேர் வராங்க போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய மனசுல எந்த எண்ணத்தோட நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு தெரியாது இல்லையா. அதனால இது போல நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கக்கூடிய மஞ்சள் தூளையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதிகப்படுத்தக்கூடிய பச்சை கற்பூரத்தையும் நம்ம நிலைவாசல்லையே பயன்படுத்தும் போது நம்ம வீட்டுக்குள்ள வரவங்க எந்த மாதிரி எண்ணத்துல வந்தாலும் அவங்க மனசுல இருக்கிற கெட்ட சக்தியை நீக்கி நல்லதை மட்டுமே நம்ம வீட்டுக்குள்ளார வரும்போதும் நிலைக்க வச்சிருக்கோம். மேலும் பச்சை கற்பூரத்தை இப்படி பயன்படுத்துவதன் மூலமா நமக்கு வர இருந்த அந்த பணத்தடை அப்படின்னு இருக்குது இல்லையா, அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிஞ்சு இந்த பிரபஞ்சத்துல எங்கிருந்தெல்லாம் பணவரவு வரணும்னு இருக்கோ அங்கிருந்தெல்லாம் நமக்கு ஈர்த்து கொண்டு பணவரவை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையுமே முறையை செய்யும் போது செல்வ வளத்துல நல்ல அதிரடி மாற்றங்கள் உண்டாகிறத நீங்க கண்கூடாவே வந்து பார்ப்பீங்க. அதுவும் நாளைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா சுக்கிரவார பிரதோஷம் இருக்கு. அதனால எல்லாருமே வந்து இந்த வாய்ப்பை தவற விடாம இதே போல செய்யுங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் பணத்தட்டுப்பாடுன்னு ஒன்று வரவே வராது. வற்றாத செல்வம் பெருகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.